கமல்ஹாசனுடன் மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் தற்போது நடித்து வருகிறார் சிம்பு. இந்த படத்தில் நீண்ட தலைமுடியுடன் அவர் நடித்து வருகிறார். குறிப்பாக STR 48 படத்தில் நடிப்பதற்காகவே அவர் நீண்ட தலைமுடியை வளர்த்த நிலையில் தற்போது அதே கெட்டப்பில் தக் லைஃப் படத்திலும் நடித்து வருகிறார். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக த்ரிஷா இணைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. படத்தில் கமல்ஹாசன் இரட்டை கெட்டப்களில் நடித்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. 30 ஆண்டுகளை கடந்த மணிரத்னம் கமல்ஹாசன் கூட்டணி இந்த படத்தில் இணைந்துள்ள நிலையில் படத்திற்கான அதிகப்படியான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே காணப்படுகிறது. இந்நிலையில் இந்த படத்தில் சிம்பு, அசோக் செல்வன், த்ரிஷா உள்ளிட்டவர்களும் இணைந்துள்ளது படத்திற்கான எதிர்பார்ப்பை எகிர செய்துள்ளது. படத்தில் கமல்ஹாசனின் வளர்ப்பு மகனாக சிம்பு நடித்து வருவதாக கூறப்படுகிறது. படத்தில் இருவேறு கெட்டப்களில் நடிகர் கமல்ஹாசன் நடிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் குடுமி சகிதம் சிம்புவை காண முடிகிறது. மிகவும் ஸ்டைலிஷாக அவர் இந்த படத்தில் நடித்து வருகிறார். முன்னதாக டெல்லி ஷூட்டிங்கின் புகைப்படம் வெளியான சூழலில் அதில் கமல்ஹாசனுடன் நடிகர் சிம்பு, அபிராமி, நாசர் உள்ளிட்டவர்கள் இணைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தற்போது சென்னையில் இந்த படத்தின் ஷூட்டிங் நடந்து வருகிறது. இதனிடையே தற்போது தக்லீஃப் படக்குழுவினருக்கு நடிகர் சிம்பு பிரியாணி பார்ட்டி வைத்துள்ளார். படக்குழுவினருக்கு தன் கையாலேயே அவர் பிரியாணி பரிமாறிய வீடியோ வெளியாகி ரசிகர்களை ஈர்த்துள்ளது. இந்நிலையில் பாண்டிச்சேரியில் தக் லைஃப் படம் 70% முடிந்துவிட்டது. படத்தில் முக்கியமான ஒரு சண்டை மற்றும் பாடல் காட்சிகளை கோவளம் மற்றும் பாண்டிச்சேரியில் படமாக்கி வருகின்றனர். இதற்காக கமல் மற்றும் சிம்பு என மொத்த படக்குழுவும் பாண்டியில் தான் முகாமிட்டுள்ளனர். இந்த படத்தில் மீனவர் குப்பத்தில் நடைபெறும் ஒரு பாடல் காட்சிகள் படமாக்கப்பட்டு வருகிறது. கமல் மற்றும் சிம்பு இருவரும் நடனமாடும் ஒரு தர லோக்கல் பாடல் படத்தில் இருக்கிறது. அதற்காக தான் இருவரும் பாண்டிச்சேரியில் நடித்து வருகிறார்கள். காதலா காதலா படத்தில் பிரபுதேவாவுடன் கமல் ஆடும் காசு மேல காசு பாடல் காட்சிகள் போல் இந்த பாடலை உருவாக்கி வருகின்றனர். பாண்டிச்சேரியில் இப்பொழுது கடும் வெயில் அடிக்கிறதாம். அதனால் இந்த பாடல் காட்சிகளை அவரது அசிஸ்டண்டை வைத்து எடுக்க சொல்லிவிட்டு மணிரத்னம் சென்னை வந்து விட்டாராம். இது போக மற்றும் ஒரு சண்டை காட்சி மட்டும் பாண்டிச்சேரியில் எடுக்கவிருக்கிறார்கள். கேப்டன் இல்லாத கப்பல் போல் மணிரத்னம் இல்லாமல் கமல் மற்றும் சிம்பு கடும் லூட்டி அடித்து வருகின்றனர். ஷூட்டிங் இல்லாத சமயத்தில் கூட ரெண்டு பேரும் செம குத்தாட்டம் போட்டு வருகிறார்கள். வயசானாலும் கமல் பாட்டுக்காக மெனக்கெட்டு தர லோக்கலா இறங்கி வேலை செய்கிறாராம். கமல் அப்படி என்றால் சிம்பு இப்படி என்பது போல் இருவரும் கலக்குகின்றனராம். தக்லீஃப் படத்தை தொடர்ந்து நடிகர் சிம்பு அடுத்ததாக STR 48 படத்தில் இணையுள்ளார். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக கியாரா அத்வானி மற்றும் ஜான்வி கபூர் என பாலிவுட் நடிகைகள் இணைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தை தேசிங்க பெரியசாமி இயக்க உள்ள சூழலில் நடிகர் கமல்ஹாசன் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.